கௌரவ கருணநாதன் இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தரவுகளின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் காணப்பட்ட அரச காணிகள் மற்றும் அவற்றின் தற்போதைய உரிமை குறித்து பரிசீலித்தல்.
சரி, இது எல்லாத்துக்கும் தேவை தானே? இது ஓகே, இது பிரச்சனை இல்லையே.
என்னண்டா இது இந்த திட்டங்கள் என்ன மக்களுக்கு அம்பலம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தரவுகளை தரவுகளை எடுக்கிறோம். இருக்க காடு விவரங்களா, இருக்க கட்டட விவரங்களா, எல்லா விவரங்களும் எடுக்கிறோம். அதற்கான உரிமை. ரைட்,
அடுத்த விடயமாக யாழ்ப்பாண கோட்டையினை சூழ அமைக்கப்பட்டு வரும் சித்தூண்கள் தொடர்பில் ஆராய்தல், கட்டூண்கள் தொடர்பில் ஆராய்தல்.
தற்கொலை தொல்
கொஞ்சம் இருங்க பிளீஸ். இங்க தொல்பொருள் திணைக்களத்தில் வந்திருக்கீங்க யாரும்? ரைட், சொல்லுங்களேன். இப்ப இந்த வேலி அமைக்கிற சம்பந்தம்.
மெக்
மைக்.
யாழ்ப்பாண கோட்டையின வெளியில காணப்படும் நிலப்பகுதி ஒரு தொல்லியல் திணைக்களத்தின் நிலப்பகுதியாக தான் காணப்படுது. ரிசர்வேஷன் இந்த ரோடு தான் எங்களை எல்லையாக்கான ரிசர்வேஷன் தொல்லியல் ஒதுக்கப்பட்ட பிரதேசமாக காணப்படுது. இது தொடர்பாக இந்த பிரதேசத்தில் பல்வேறு முறைகேடான அனுமதியற்ற வகையிலான செயற்பாடு நடைபெற்ற காரணமாக தொடர்ச்சியாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள், சுற்றுலா அபிவிருத்தி தொடர்பான கூட்டங்கள், பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் தொல்லியல் திணைக்களத்துக்கு எதிராக முறைப்பாட்டு வந்த நிலையில தொல்லியல் திணைக்கள பணிப்பாளர் நாயத்தினால போன வருடத்தில் இந்த பகுதியை எமது வாகனங்கள் உள்நுழைவை தடுப்பதற்காக ஒரு நடைமுறை செய்வதற்காக தூண்கள் இலங்கையில முழு முழுமையான இலங்கையில காணப்படும் தொல்லியல் பிரதேசங்களில் செய்யப்படுகின்ற முறையின் அடிப்படையில் இந்த பிரதேசத்துக்கு எல்லைக்கல் நாட்டுகின்ற ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அது தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் தேதி ஏழாம் மாதம் நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்ட இடத்துல இது தொடர்பாக இதில் பல்வேறுபட்ட பஸ் போக்கு பஸ்கள் பா தங்கி இருக்குது. அது தொடர்பாக கலந்துரையாடணும் என்று சொல்லப்பட்டதன் அடிப்படையில் இது தொடர்பாக பல்வேறுபட்ட கூட்டங்கள், முக்கியமாக கௌரவ ஆளுநர்கள், நகர அபிவிருத்தி சபை, மாநகர சபை எல்லாரோடும் பல்வேறுபட்ட தொடர்ச்சியான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த தூண்கள் நாட்டப்பட்டிருக்கு. அதில் தூண்கள் நாட்டப்படைக்க இதில் ரோட்டில் இருந்து உண்மையில ரிசர்வேஷன்ல இருந்து நாங்கள் இடத்தை விடையிலாது இங்கே எல்லாரும் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் முக்கியமாக வளைவு ரவுண்ட் அபோட் மற்றும் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு எதிராக பத்து அடி தூரத்தில் ரோட்டிலிருந்து உட்புறமாகவும் ஏனைய இடங்களில் ஏழு அடி தூரத்திலையும் இந்த தூண்கள் போடப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த தொல்லியல் பிரதேசத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு வழங்குவதுதான் எங்களோட நோக்கமாக காணப்படுகிறது.
இல்லை என்னண்டா எங்களுக்கு தூண் இல்லை இல்லை தூண் போடுறது பிரச்சனை இல்லை. இது ஏன் கொண்டு வந்தானண்டா நீங்கள் பா உள்ளுக்குள்ள சட்டவிரோத தொழில்கள் நடக்குது, வேறு வேறு விஷயங்கள் நடக்குதுன்ற உண்மை.
ஆனா எங்களுக்கு வீதிக்கு இடையூறு இல்லாமல் இருக்கணும். வீதிக்கு அருகோட வர்றதால உள்ளுக்கு எடுத்தா நல்லது. ஒரு வாகனம் கூட ஒரு தரிக்க முடியாது. அதே நேரம் ஒரு கோயில் வாசல்ல கூட அந்த தூணை நட்டு மறைச்சு போட்டினான். சமூக ஊடகங்களே பார்க்குறோம். அப்ப எங்களுக்கு தேவை ஒரு கன்சர்ன் பண்ணி இதில் செய்யணும். வேண்டாம் முன்னுக்கு அந்த இடம் கோயிலுக்கு முன்னுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள இடம் இருக்குது. ஒன்று துரையப்பா ஸ்டேடியம் இருக்குது. துரையப்பா ஸ்டேடியம் மச் நடக்க ஒரு வாகனம் கூட நிப்பாட்ட இல்லாது ரோட்டுல. அப்ப எவ்வளவு வாகனம் பெற மச் நடக்கிற.
இல்ல ஒரு ஆ
அப்ப நாங்கள் அதை கன்சர்ன் பண்ணி கொஞ்சம் உள்ளுக்கு எடுத்தா நல்லது.
இல்லை என்னென்னு சொ
வீதிக்கு அருகிலே ஏனண்டா மஞ்சள் கோட்டு வெள்ளக்கோட்டுக்கு அருகிலேயே வருகுது. அப்ப ஒரு ஆள் வாகனம் வந்து சைட் பண்ணினா ரோட்ல நிக்க போகுது.
என்னென்னு
அப்ப நாங்கள் பார்க்கிறோம், நான் இந்த சுற்ற நகர அபிவிருத்தி போடி தானே, அதுல கூட கொஞ்சம் எங்களுக்கு கடை கடைக்காரர் முறையிட்டது, உள்ளுக்க வேண்டாம் வாகனத்தை உள்ளுக்க விட வேண்டாம். ஆனால் சைட்டோட பனைமரம் நிக்குது தானே, பனைமரத்துக்கு உள்ள எடுத்து நாட்டினா பிரச்சனை இல்லை. நீங்கள் இது நாட்டுறதை விட இந்த கல்லு நாட்டுறதை விட பனைமரத்தை சுத்தி நாட்டி பாருங்க, அழகாக இருக்கும்.
இல்லை என்னென்னு சொன்ன இல்லை என்ன இல்லை என்னென்னு சொன்னால்
எங்களுக்கு எங்களுக்கு வாகனத்துல ரோட்ல சைட்ல நிக்கிற மாதிரி நடுங்க,
ஆர்டிஓ கொஞ்சம் சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இல்லை, அதுக்கான அதுக்கான ஐயா அதுக்கான மாற்றம் கொஞ்சம் செய்யணும்.
உங்களுக்கு
நீங்கள் அதுலேருந்து மாற்றத்தான் வேணும். மற்ற முனியப்பர் கோயிலும் இன்றைக்கு அது மறைக்கப்பட்டதாக இருக்குது.
இல்லை இல்லை முனியப்ப இல்லை மு
உடனடியாக அதை எடுங்கோ. அது ஒரு எவ்வளோ இல்லை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாரம்பரிய முனியப்பர் கோயிலுக்கு முன்னால நீங்கள் தூணை போட்டு இப்படி மறைக்கிறதெல்லாம் எவ்வளவு
மறைக்கிறது அழகு
இல்லை முனியப்பர் கோயிலோட கலந்துரையாடி அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அதில் வருகிற
பொருத்தப்பாடு.
அவர்களுடைய கோரிக்கையின் கீழே தான் செய்யப்படுது.
பஸ்கள் அது பார்க் பண்ணி இருக்குது.
இருந்தாலும் அந்த கோரிக்கை நாங்க ஏற்றுக்கொள்ள இயலாது.
அவைகளுக்கு ஒரு கேட், ஏழு கேட் வருது. இந்த இடத்துல ஏழு கேட் வருது. அதில் முனியப்பர் கோயிலுக்கு ஒரு கேட் போட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. முனியப்பர் கோ கோயிலோட கலந்துரையாடி அவையின் கோரிக்கையின் அடிப்படையில் அதை மறைக்கப்பட்டது என்னன்னு சொன்னால், அதில் பார்க் பண்ணப்படுற பஸ்கள் தூரதேச இதுகள் அதில் நிறைய மீன்களை கொண்டு அந்த கோயிலுக்கு சாப்பிடுகிற மச்சன் சாப்பிடுன்னு கோயிலங்களுக்கு பல கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல நான் ஒன்று கேட்கிறேன், முனியப்ப கோயிலுக்கு முன்னுக்கு ஒரு இடம் இருக்கு தானே, ரயில் பழக்கினம் தானே. உண்மையாகவே லைப்ரரிக்கு கூட வாகனம் பார்க்கிங் இல்லை இனிமேலும். ஏனெண்டா இப்ப நகர வைத்தியத்தால் இன்டர்லாக் பதிக்கணும், சைட்ல கூட வாகனம் பார்க்கிங் பண்ணல.
இல்ல
எங்களுக்கு அந்த முன்னான் முனியப்பர் கோயிலுக்கு முன்பக்கம் ஏதாவது ஒரு வயதுல நல்ல வகையில இன்டர்லாக் பதிச்சு அந்த இடத்தை மட்டும் விட்டுத்தாங்க. முனியப்பர் கோயிலுக்கு முன்பக்கம்.
குமரன்
இல்லை என்னென்னா
ஏனண்டா
கொஞ்சம் இருங்களேன்.
இது இது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தொல்லியல் சட்டத்தின்படி அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம்.
அந்த ஆர்டிஐ சொல்லுங்களேன், கொஞ்சம்
அதில் என்னன்னு சொன்னா நான்
இல்ல கொஞ்சம் கொஞ்சம் போருங்களேன். சாரி ஆர்டி சொல்லுங்களேன்
அவ கோட்டை துரையப்பா ஸ்டேடியம்.
இப்போ இப்போ என்னன்னு சொன்னால், வீதிக்கு பக்கமாக இவங்க இந்த கல்லுகள் போட வலிக்கிறது வந்து பாதுகாப்பு என்ற விஷயத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் இருங்க. ஆர்டி கன்சர்ன் பார்ப்போம் என்னன்னு.
ஆனால் ஏன்னு சொன்னால் தொல் தொல்பொருள் ஆராய்ச்சி இவங்களுக்கு வந்து ஒரு சில விசேஷ அதிகாரங்கள் இருந்தாலும் இந்த வீதி என்ற அமைப்பு கீழே வரும்பொழுது இன் ஃபியூச்சரில் நிறைய டெவலப்மெண்ட் செய்ய வேண்டிய கருத்து காரணங்கள்லாம் வரும். அதனால் இப்போ நெருக்கமாக இந்த கல்லுகளை போடுறதால நிறைய பிரச்சனைகள் அந்த வீதி அபிவிருத்தி சம்பந்தமான இதுகளை நாங்கள் மேற்கொள்ள அந்த முகம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்குது. அதனால் இது சுமூகமான முறையில் கலந்தாலோசிக்கப்பட்டு வீதியின் அபிவிருத்தியும் பாதிக்கப்படாத வகையில் அவங்களோட ஸ்பெஷல் அவங்களுக்கு இருக்கிற அதிகாரமும் பாதிக்கப்படாத வகையில் ஒரு சரியான ஒரு தீர்மானத்தை கூட போடணும். அதனால தான் நாங்கள் வீதியில் சென்டர்ல இருந்து இருபத் ஐம்பது அடி ஐம்பது அடி என்ற இதை நாங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறது காரணமே இன் ஃபியூச்சரில் வர டெவலப்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறதுக்காக.
இது டபுள் லைன்ல வர போது ஓ
அது இப்போவும் நாங்கள் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம். வீடு கட்டுறாக்கள் எல்லாருக்கும் அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் படி தான் இப்போ அனுமதி வழங்கப்படுது. அதனால் இதுவும் அப்படியான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இந்த அபிவிருத்திகளை எந்த விதத்திலும் ஒரு முடக்க நிலைமை ஏற்படாதபடியில் தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்றது என்னோட தனிப்பட்ட கருத்து.
இல்ல எங்களை கொண்டு சொல்றோம் இதுல தொல் இல்ல இல்ல நான் ஒன்று சொல்றேனே, தொல்பொருள் எண்டோன்னையே மக்கள் பயப்படுறாங்க.
இல்லை, இதில் என்னென்ன சார்
சரியோ? இன்றைக்கு இது தொடர்பாக அமைச்சுக்கு கேட்க அமைச்சு சொல்லுது இங்கே இருந்து தான் இந்த தகவல் எல்லாம் வந்தது, இங்கே இருந்து தான் இவ்வளவு செய்ய போறோம், எல்லை அடைக்க போறோம்ன்றோன்னா அவங்க நிதி எப்படி விற்கிறாங்க? அமைச்சுக்கும் தெரியாது என்னண்டு. அப்ப நாங்கள் ஒன்று சொல்லணும், இதை வந்து இங்கே இருக்கிற அதிகாரிகள் ஒரு ஆடியோட எல்லாம் கலந்தாலோசிச்சு என்ன மாதிரி வரப்போகுதுன்ற ஒரு திட்டத்தை இன்றைக்கு நான் பார்க்கிறேன். இது நிதிகளை செலவழிக்கிற விதமான ஒரு செயற்பாடை தான் நாங்கள் பார்க்கிறோம். அரசாங்கத்துல பண்ட வந்துட்டது செலவழிச்சு முடிச்சாச்சு.
என்ன
இதுக்கான ஒரு முன்மொழிவு முன்னே அரசாங்கத்தில் எடுத்திருப்பீங்க, இந்த மாவட்ட கூட்டம் எடுத்தே இல்லை. அப்ப எங்களுக்கு இப்படி ஒரு திட்டம் வருதுண்டா முன்கூட்டியே சொல்லி கலந்தாலோசிச்சு இதை எடுத்திருந்தா இவ்வாறான நிதி வீண் விரயமாகுது. இனி திருப்பி நடுறதுக்கு நிதி கொடுக்க போறீங்க, ஆட்ட பணம் போக போகுது, மக்கள் பணம்.
இல்லை என்னன்னு சொன்னா இல்லை
அப்ப இன்றைக்கு ஆர்டியோட கதைச்சிருக்கிறீங்களா? அப்ப எப்பயோ எடுத்த அபிவிருத்தி திட்டத்தை இப்ப கொண்டு வந்து செய்கிறீங்க.
இல்லை பன்னெண்டு பன்னெண்டு எட்டு என்னன்னு சொன்னா ஆர்டிஓட மூணு மீட்டிங் நடந்த ஆர்டிஓட மீட்டிங் வச்சு ஆர்டிஏ வந்து சைட் விசிட் செய்து கடைசியா தூண் போடுறதுக்கு முதல் மூன்று பன்னெண்டும் ஆர்டிஏ வந்து ஓகே பண்ணி தான் நாங்கள் தூண் போடுறது.
இல்லை
இப்போ ஆர்டி ஆர்டிஏயோட மூன்று டிஸ்கஷன் நடந்த ஆர்டிஏ முதல் வந்து என்ன செய்தா அதுல அவையெல்லாம் லொக்கேஷன் சேவ் பண்ணி எல்லாம் அளவீடு செய்து வந்து கடைசியா மூன்று பன்னெண்டும் ஆர்டிஏ இன்ஜினியர்ஸ் வந்து சைட் விசிட் ஆர்டிஏ முனிசிபல் நகர அபிவிருத்தி சபை எல்லாரும் வந்து ஓகே பண்ணி தான் நாங்கள் நாங்கள்
இல்ல இல்ல முனிசிபல்ட்ட கேட்டு இருக்கா? முனிசிபல்ட்ட கேட்டு பெர்மிஷன் எடுத்துருக்கீங்களா?
முனிசி முனிசிபலுக்கும் கலந்துரையாடு முனிசிபல் முனிசிபல்
இப்ப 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 கேட்டிருக்கு.
என்னென்றால் இதில் வந்து ஒரு இதுக்கு என்னென்றால்
எல்லாம்.
அப்ப நான் முனிசிபல்
ஃபோர்ட் சரௌண்டிங்கை வந்து எடுத்திருக்கணும். யூடிஏ இந்த திட்டத்துக்கு கீழே வேர்ல்ட் பேங்க் ப்ரொஜெக்டுக்கு கீழே ஃபோர்ட் சரௌண்டிங்கை டெவலப் பண்ணுறதுக்கு. அவை அப்படி ஒரு டெவலப்மெண்ட் மாநகர சபையில் செய்கிற நேரத்தில் வேர்ல்ட் பேங்க் இதில் இன்வெஸ்ட் பண்ண போதும் அவை அவர்கள் இதை அனலைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஓ
அவை அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பொறுத்தமல்ல டோன் ஏஜென்சிஸ் வந்து தாங்கள் ஒரு சைட்டுக்கு வந்தால் அப்புறம் அதில் டிஸ்டர்ப் பண்ணுறதை விரும்ப மாட்டினோம். ஆகவே இப்படியான செயற்பாடுகள் அவர்களுக்கு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல நடைமுறை ரீதியான சந்தேகங்களை அவர்களுக்கும் கொண்டு வரும். ஆகவே இதை வந்து தொல்லியல் திணைக்களம் என்ன செய்யலாம் என்றால், இது தற்போது நகர அபிவிருத்தி அதிகார சபை கீழே உலக வங்கியின் அதாவது கோட்டை சுற்றுப்புற அபிவிருத்திக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறதால அந்த திட்டத்துக்கு தான் நாங்கள் போக வேண்டும்.
போல்பாங்க போகணுமா?
ஆகவே இந்த கல் போடுறதால இது அந்த திட்டத்துக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்கிறதா தெரியல.
ஒரு பிரியோசனம்
மற்ற அந்த கல்லும் பெரிய பெரிய- அந்த இல்ல, மொத்தம் குமரன்.
என்னண்டா இங்கே இருக்கிற அதிகாரிகள் வடிவா எனக்கே தெரியாது, காரணம் போட்டா அப்புறம் தான் தெரியுது.
இல்ல, அந்த போடுற கல்லும் வந்து வட்டம் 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 பணம் குத்திய மாதிரி கிடக்குது கல்லுகளும்.
அப்ப மக்களால தெரியுது, பிரதிநிதிக்கே தெரியுது இல்ல. அப்ப நான் பார்க்கிறேன் இப்படி இவன் காசு
அது
இல்ல கொஞ்சம் குமரன்
முடிக்கணும்ன்றதுக்காண்டியே இப்படியான செயற்திட்டம் செய்கிறது.
அது ஆபத்து.
குமரன் கொஞ்சம் இல்லை, ராஜீவ் கொஞ்சம் யார் இது?
இந்த கல் இன்னொரு
தொல்லியல் திணைக்களம். நாங்க தொல்லியல் திணைக்களம் வந்து சரியா, இது கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் இல்லை, இது வந்து உண்மையிலே ஒரு சீரியஸான பிரச்சனை.
சார், இந்த கல் சார், எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு செகண்ட் ஒரு செகண்ட். இந்த
நாங்க இங்க உண்மையிலே இதை ஏதாவது செய்வோமா அப்படின்ட்டு நாங்க காய்ச்சி கொண்டிருக்க போனோம். அவர் சும்மா ஹாயா சிரிச்சு கொண்டிருக்கிறார். அது நல்லம் இல்லை. சரியா? தொல்லியல் திணைக்களத்துக்கு சரியா, தொல்லியல் திணைக்களம்ங்கிறது என்ன? ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். அந்த உணர்வுபூர்வமான விஷயத்துக்கு உணர்வுபூர்வமான மனிதர்கள் இருக்கும். அதனால வேண்டும் கொஞ்சம் இதுகளை இங்க பேசும் பொழுது கொஞ்சம் மனசாட்சியோட செவி மடுங்க முதல்ல. சரியா? செவி மடுத்து போட்டு நீங்க உதாரணம் சொன்னீங்களே, இப்ப நீங்க அதெல்லாம் பாதுகாக்கிறதா இருந்தா போலீஸ் நிலையம் கட்டணுச்சு, எந்த இடம்? மாநகர சபை கட்டி இருக்குது, எந்த இடம்? கிரவுண்ட் கட்டி இருக்குது, எந்த இடம்? தர்க்கம் பண்ண போனா எல்லாத்துக்கும் தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கலாம். சரியா? இப்ப நாங்க வந்து கேட்கறது வேற எதுவும் இல்லை. இங்க உள்ள ஆட்கள் கேட்கறது, மக்கள் கேட்கறது, அதாவது அந்த வீதியோட சேர்த்து இணைத்து போடாதீங்க, வேணுமா இன்னொரு பத்து அடி உள்ளுக்கு தள்ள இயலாதா நாங்க கேட்கறதுக்கு, நாங்க பீஸ் பண்ணி கேட்கறதுக்கு கூட உங்ககிட்ட முதலாவது அப்படித்தானே கேட்கலாம். அது அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு என்ன எடுக்கணுங்கிற எங்களுக்கு தெரியும். நாங்க ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு உங்ககிட்ட வந்து பேஸ் பண்ணி கேட்கிறமா இருந்தா நீங்க அதுக்கு செவிமடுக்கக்கூடிய ஒரு மனிதனா இருக்கும். அப்படி செவிமடுக்கணும்னு சொன்னா எந்த இடத்துல பேசணும், எங்க முடிவு எடுக்கணும் எங்களுக்கு தெரியும். அதை மறந்துடாங்க முதல்ல. சரியா? அதனால நாங்க வந்து கேட்கிற மாதிரி எதுவும் இல்லை. நீங்க அபிவிருத்தி செய்யுங்க. நீங்க இந்த எதுக்காக இந்த இந்த என்ன இந்த வேலி போட்டீங்க, வேலி போட்டீங்க, இந்த வருஷ காசு முடிய போகுது உங்களுக்கு. அந்த காசு எப்படி உடனடியாக செலவழிச்சு கொண்டு பார்த்து காலால் தள்ளி போடலாம். அந்த நீங்க போட்டிருக்க வேலியை காலால் தள்ளி போடலாம். அப்ப உண்மையிலேயே சரியா? அப்ப அதனால அதனால நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா சரியா? அதனால ஜி நாங்க நாங்க இதுல ஒரு முடிவு எடுப்போம். சரியா? இவர் சரியா இதை செய்மடுத்து உண்மையிலேயே வந்து அந்த அந்த தொல்பொருள் பிரதேசத்தை பாதுகாக்கணும், அது ஒரு நல்ல ஒரு பிரதேசமாக கொண்டு வரணும். அதுல வாத விவாதம் இல்லை எங்களுக்கு. சரியா? அது உள்ளுக்கெல்லாம் பஸ் எல்லாம் அனுப்பிடுங்க, அதே கூட நிப்பாட்ட வேணும், அது ஒழுங்கான இடமாக பார்த்துக்கொள்ளுங்க, அதுவும் பரவாயில்லை. ஆனா மக்கள் நடமாடுறதுக்கு போக்குவரத்துக்கு தடை இல்லாத அளவுல அந்த வேலையை செய்யறதுக்கான வேலைகளை முன்னெடுக்கணும். அதற்கு அதற்கு உடன்பட இல்லைன்னு சொன்னா அதுக்கு பிறகு நாங்க வேறு நடவடிக்கைகள் போக வேண்டி வரும்.
என்னன்னு என்னன்னு சொன்னால் கௌ கௌர தலைவர் என்னன்னு சொன்னால் முதல் இதிலிருந்து நாங்கள் எடுக்கப்பட்ட அளவு ஏழு அடியாக இருந்து பேருந்து எல்லாரும் கௌரவ எல்லாரும் கேட்டு அந்த ஏனைய திணைக்களங்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலான் பத்து அடிக்கு போனது.
சார், இதுல நான் இன்னொரு
இது காசு போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு வேலை திட்டம். தொடங்கப்பட்டு நிறுத்தப்பட்டது. இப்படியான இது நிறுத்தப்பட்டு இந்த வருடம் நிறைவு செய்யப்பட்ட காசு போவதற்காக செய்யப்பட்ட வேலை இல்லை. இது ரெண்டு வருடமாக நடந்த திட்டம். அதில் என்னன்னு சொன்னால் கலந்துரையாடல்கள் பலவிதமான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டு தான் இந்த பத்து அடி தூரம் என்றது ஏழு அடியும் பத்து அடி மட்டும் தீர்மானிக்கப்பட்டது.
இந்த ஆட்சி வந்த அப்புறம் கலந்துரையாடப்படல, பொய் சொல்லாத.
இல்ல இல்ல இப்ப நீங்க
இல்ல இல்ல
கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் இருங்க.
மாநகர கேட்டிருக்கிறீங்களா?
ரைட், நீங்க நீங்க இப்ப இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கீங்க தானே? ரைட், நாங்க இது மினிஸ்டரோட கதைச்சு மினிஸ்டரோட கதைச்சு நாங்க முடிவு எடுக்கிறோம்.
இல்ல, இப்ப இவே சொல்ற இல்ல, இப்ப இவே சொல்ற இந்த
இது இது நாங்க பிறகு நாங்க பார்ப்போம்.
இப்போ நீங்கள் அனுமதி வேணும் அகற்றுங்க, அகற்றுங்க, அப்புறம்
விடயம் அதை அகட்ட சொல்லுங்க. சொல்லுங்க. ஆரோக்கியம்.
அகற்ற
கல்லை எடுங்க, அப்புறம் அனுமதி எடுத்து கலந்துரையாடி செய்வோம்.
ஓகே,
செட்டு
அதான் அதான் அதுக்கான தீர்மானத்தை அதுக்கான தீர்மானத்தை இதில் எடுப்போம்.
ஆ அது இல்ல, அந்த கல்ல காலால
நீங்க சொல்லுங்க சார்.
சரி, ஆர் எம் குமரன், ரைட், நாங்க மினிஸ்டரோட கதைச்சு நாங்க இது முடிவு எடுக்கிறோம்.
கலட்டி கொஞ்ச நாள் மழைக்கே அரிச்சு கொண்டு போகணும்.
சரியா? அது வரைக்கும் இது மேலதிகமா எதுவும் வேலை செய்ய வேணாம்.
அதில் பத்து ஏக்கருக்கு பிரச்சனைனா மாநகர சபை பத்து ஏக்கர் செய்யணும் தானே, அது பிரச்சனை இல்லை தான்.
ஓ
நீங்கள் அதை எடுங்கோ, அதில் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி போட்டு செய்யலாம்.
சரி
அதே போல இந்த நாங்கள் எத்தனை முறை கேட்டிருக்கோம், இந்த பழைய கச்சேரி தொல்லியல் திணைக்களத்துக்குரிய விடயத்துக்குள்ள இருக்கிற விடயத்துக்கு நாங்கள் கூட எத்தனை முறை கருத பண்ணிருக்கோம். அதை முழுக்க மரம் வளர்ந்து அது ஒரு சுற்றுலா தலமாக இருந்து இப்ப எல்லாம் வளருது. அதுக்கு நாங்கள் ஒரு சதமும் அதுக்கு செலவழிக்க இல்லை. மரம் முழுக்க வளர்ந்து அப்படியே அது அழிவடைஞ்சு போது தயவு செய்து இதுல நாங்க தீர்மானம் எடுத்து தரோம். அதை நீங்கள் அடுத்த இடத்துல முதல் கட்டமா அதை பராமரிக்க வேலையை பாருங்க.
ஆமாம், நான் இந்த நாங்கள் கோரிக்கை இதை கோரிக்கைப்படுத்த அடுத்த வருட நிதி ஒதுக்கீட்டில் அதில் கெமிக்கல் கன்சர்வேஷனுக்கான ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வேலை திட்டம் முதலாவது
இல்ல,
அதுக்கு
செய்கிறத தீர்மானிச்சுக்கிறோம்.
முதலாவது அந்த மரத்தை வெட்டி அதை ட்ரீட்மெண்ட் செய்யுங்களேன்.
மரத்தை வெட்டுற அகற்ற வேலையை பாருங்க. பிறகு இடிஞ்சு விழுந்தா அப்புறம் ஒன்றும் செய்யலாது.
கல்ல போடுற வேலையை பாக்குறீங்க, மரத்துக்கு ட்ரீட்மெண்ட் செய்யுங்களேன்.
மரத்தை அகற்றுறதுக்கு இந்த கல்லு நட்டுறதுக்கு மரத்தை
அதான் மரத்தை வெட்டு வெட்டேக்க ட்ரீட்மெண்ட் செய்ய முடியும்.
இல்ல, ஏனென்றால் அந்த அந்த காலத்துல கட்டப்பட்ட கட்டூனுக்கு இடையில மரம் வந்து அந்த கல்லெல்லாம் உடையுது.
வெட்டேக்க
நீங்கள் அந்த மரத்தை வெட்டி அதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்தீங்கன்னா மரம் முளைக்காது.
இல்லை, அதான் அதுக்கான
அதை செய்யற விட நீங்க போய் நாங்கள் ஏற்கனவே இந்த கூட்டத்தை எடுத்து ஆர்டிஏ அந்த அளவு பிரமாணம் அது டபுள் லைன் அந்த ரோட் வந்து எதிர்காலத்துல ஆர்டிஏ டபுள் லைன்ல வர ரோட்.
டபுள் ஆகும்.
அப்ப டபுள் லைன்ல அந்த ரோட் வருதா இருக்கா? நாங்கள் அந்த ரோட்டுன்ற ரிசர்வேஷனை பார்க்கணும். ரெண்டு லைனுக்கு இடத்தை விட்டு அதுக்கு பிறகு ரிசர்வேஷனை பார்த்து தான் நாங்கள் கல்லு போட வேணும்.
பிரச்சனை
அப்ப நீங்கள் இதை எந்த விதமான தீர்மானம் இல்லாமல் ஆர்டிஏ அனுமதி எடுத்தது, மாநகர சபையிட்ட அனுமதி எடுத்து சொல்றீங்க.
சொல்றீங்க.
அதுல உண்மைத்தன்மை நான் தெரியல.
இல்லை, இது சம்பந்தமான அறிக்கையை உங்களுக்கு அனுப்பி இருக்கிறோம்.
Fifty feet from the center of the road இதுதான் ஸ்ட்ரீட் லைன். ஸ்ட்ரீட் லைன் அது அது இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க முதல்.
மாநகர சபை அனுமதி சரி சரி,
மாநகர அனுமதி கொடுத்து
Fifty feet from the center of the road, from the center of the road.
மாநகர சபை அனுமதி இருக்கா? மாநகர சபை அனுமதிக்கே இல்லையா? மாநகர சபையின் அனுமதி இல்லை.
அது பார்த்தா சரி.
மா மாநகர சபை இது இல்லை, மாநகர சபை இல்லை உறுப்பினர்கள், மாநகர சபை யார் ஆணையாளர் எல்லாரும் வந்து தான் மூன்று பன்னெண்டு சைட் விசிட் செய்து
அப்ப என்ன மாநகர சபை
இல்லை, இதில் என்னண்டா, இது
தான் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு செய்யப்பட்டது.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையில் இந்த ரோட் ரிசர்வேஷனை மார்க் பண்ணுறது தொடர்பில் ஆர்டிஏயும் ஆர்டிஏ ரோட்டும் மாநகர சபை ரோட்டும் அதில் இருக்குது. அப்போ ரெண்டு தரப்பினர்கிட்டையும் அனுமதியை பெற்றுத்தான் இதை செய்யணும்னு சொல்லியிருந்தால் ஏற்கனவே ஒரு வேலி அடைக்கிறதுக்கு அவைட்டு ஒரு முன்மொழிவு இருந்தது. ஆனால் அந்த வேலியை அடைச்சால் அந்த இடத்தின் வேலி மாதிரி அடைச்சால் அந்த இடத்தின் பியூட்டி போடுமன்றதுக்காகத்தான் ஒரு முறையான மாற்று கருத்திட்டத்தை வைக்க சொல்லி சொல்லியிருந்தோம். அப்போ எங்களை திட்டமிடல் குழுவுக்கு இதை சமர்ப்பிச்சிருந்தவர். இது தொடர்பில் அந்த நர்ற எல்லையில் பலவற்ற முரண்பாடு இருந்தது. அதற்கு பிறகு வந்து கௌரவ ஆளுநர் தலைமையிலே ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றது.
அதான் முறை முரண்பாடுகளை முறைப்பாடுகளை பேசி தீர்க்கிறதுக்கு தானே தேவை இருக்குது.
அப்போ
அதுகளை நாங்கள் பேசி தீர்ப்போம்.
இந்த சமூக ஊடகங்கள்ல பார்த்தா கடைசியா அரசாங்கத்திலாம் குற்றம் வருது, ஏதோ நடுறாங்க எல்லாமே.
என்கிட்ட இந்த பிரச்சனை இப்ப இந்த இப்ப இன்னைக்கு நாங்கள் பார்த்த ஒரு ஒரு பத்திரிகையில ஒரு பத்திரிகையில தலைப்பு செய்தி.
நாங்கள் அமைச்சருக்கு நீங்களே முடிவெடுங்கன்றார் தலே கடைசி
சரியா? இப்ப நாளைக்கு இது வரும், வேற எதுவும் இல்லை, அனுரோட அரசாங்கத்தின் கீழ் இப்படின்னு. சரியா? இது உண்மையில எங்களுக்கு தெரியாது.
அதுதான்.
ஓ
அப்ப நாங்க
கௌரவ தலைவர் அவர்களே,
இங்கே இங்கே இருக்கிற ஒரு சில ஆக்களோட விளையாட்டு விளையாட்டு வேலையா அல்லது வேற எதுவும் வேலையான்னு எனக்கு தெரியல.
கௌரவ தலைவர் அவர்களே, இந்த
சரி, அதனால இதை நிப்பாட்டுங்க. சரியா? அது நிப்பாட்டு,
இதுல பஸ் விடுறது வேற நடவடிக்கைன்னா அதுக்கு போலீஸார் இருக்கணும்.
அதை நிப்பாட்டு,
போலீஸாரோட முறைப்பாடு செய்து நடவடிக்கை எடுக்கும்.
போலீசார் முறைப்பாடு செய்வோம். ரைட்.
அவர் அவரை எங்களை கூப்பிட்டு ஆர்டிஏ ஜிஏ அண்ட்
கௌரவ தலைவர் அவர்களே,
தொல் திணைக்களம், ஓ தொல்பொருள் திணைக்களம்.
கௌரவ தலைவர் அவர்களே, பொதுவாக தொல்லியல் திணைக்களம் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளிலும் இங்கே இருக்கக்கூடிய ஏனைய திணைக்களங்களுக்கும் சந்தேகம் இருக்கின்றது, மக்களுக்கும் சந்தேகம் இருக்கின்றது, சகலருக்கும் சந்தேகம் இருக்கின்றது.
Right right okay
ஆகவே இவர்கள் ஒவ்வொரு வருடத்தினுடைய ஆரம்பத்திலும் நடக்கின்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே என்னென்ன நிகழ்ச்சிகளை செய்ய போகின்றார்கள் என்ற ஒரு அட்வான்ஸ் ப்ரோக்ராம் என்று எங்களுக்கு போட்டு தர வேண்டும்.
right right okay okay
அதே நேரத்தில் நாங்கள் இங்கே இந்த விடயத்தை பார்த்தால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் இங்கே சண்டை பிடிப்போம் போலதான் இருக்கின்றது.
right right
காரணம் என்னவென்றால்
இல்ல இல்ல இது வந்து
சரி
அந்த தொல்லியல் திணைக்களத்திற்கு உச்சபட்ச அதிகாரங்களை பாராளுமன்ற சட்டங்களின் வாயிலாகத்தான் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
முன்னே அரசாங்கத்துல எடுத்த திட்டத்தை இப்ப நடைமுறைப்படுத்தினோம், அதுதான் பிரச்சனை.
ஆகவே இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதிலே இது பற்றி பெரிய அளவிலே விமர்சித்துக் கொண்டிருப்பதிலே பிரயோசனம் இல்லை.
சரி சரி சரி
இல்ல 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 ஒன்றுக்கு தானே முந்தி இப்படி கதைச்சு கதைக்கிறது சுதந்திரம் இல்ல,
பாராளுமன்றத்திலே நாங்கள் பெரும்பான்மை அதிகாரத்துடன் இருக்கின்றோம்.
ரைட்
இந்த
இந்த அரசாங்கம்
ரைட் ரைட்
சட்டத்திலே மாற்றத்தை கொண்டு வாருங்கள்,
கதைக்கிறது சுதந்திரம் கொடுத்திருக்குது.
சரி ஐயா, நீங்க
அதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும்.
உங்களுக்கு கதைக்கிறதுக்கான பூரண முந்தி இல்ல சுதந்திரம் கதைக்கிறதுக்கு, இந்த அரசாங்கமும் கொடுத்திருக்கு.
அல்லது காலம் பூராகவும் இங்கே இருந்து சண்டை போடுவதுதான் விடயமாக இருக்கும்.
ஐயா நீங்க போங்களேன்,
இன்று இந்த பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்ற கௌரவ இளங்குமரன் அண்ணன் அவர்கள் கூட
அடுத்தபடியமாக எழுதாரை படகு தொடர்பான பொருத்தமான தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றுதல்.
வந்து இப்ப இளங்குமரன் கொண்டு வந்த இந்த கல்லு போடுற விஷயத்தை இப்போதைக்கு நிறுத்த சொல்லி கொண்டு வந்தா தீர்மானமா எடுத்து விடுங்களேன்.
நிறுத்த சொல்லியிருக்கோம். ரைட், தீர்மானிக்கிறோம், தீர்மானமாக எடுக்கிறோம்.
சொல்லிவிடும்.
இந்த கல்லு போடுற
புதிய நடவடிக்கை,
அவற்றை சொல்லிவிடும், அவற்றை சொல்லுவோம்.
விஷயம் நிப்பாட்டு.
கௌரவ தலைவர் அவர்களே, புதிய நடவடிக்கைகள் செய்வதென்றாலும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அனுமதி அவசியம் என்பதை
ஆ
போட்டு முடிச்சுட்டாங்க.
தெரியப்படுத்துங்கள்.
இல்ல இல்ல அவர் அனுமதி எடுத்திருக்க சொல்லினோம்.
அடுத்தது இது தொடர்பாக பாராளுமன்றத்திலே தொல்லியல் சட்டங்களை மாற்றுங்கள்.
இல்ல இல்ல அனுமதி எடுத்திருக்கணும். எப்ப எடுத்தவன?
அவர்களுடைய அதிகாரத்தை குவித்து விட்டதாலதான் இந்த பிரச்சனை.
போன வருஷம் எடுத்து போட்டு முந்த முந்தைய கவர்மெண்ட்ல எடுத்து போட்டு போன அடிக்கணும்.
சரியா ஐயா, நீங்க அடுத்தது போங்களேன்.
அதான் நடக்குது.
எழு எழுதாரை படகு தொடர்பான பொருத்தமான தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றுதல். எழுதாரை படகு.
கல்லுண்டாய். ஆ சரி, பரவாயில்ல.
எழுதாரக என்னண்டா கைட்ஸ் அடி என்ன கைட்ஸ் இல்ல இல்ல அதாவது எதுக்கும் இல்லையே.
ஆர்டிஏ சொல்லுங்களேன் ஏதாவது. என்ன
எவ்வளவு காலம் ஓடினது?
ஓ ஓ எழுதார படகு ஊறுகாய்.
டிஎஸ் சொல்லுங்க. சொல்லி சொல்லி சொல்லி.